நம பார்வதீபதையே, ஹரஹர மகாதேவா. Chidambaram என்பது அன்னம்பாலிப்புக்கு முக்கியமான இடம். Chidambaram அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் என்பதே பெயர். அப்படிப்பட்ட ஊரில் சாப்பாட்டுக்கு பஞ்சமே கிடையாதான். இந்த ஊரில் எண்ணற்ற சத்திரங்களில் சாப்பாடு போட்டிருக்காங்க ஒரு காலத்தில். அப்படியும் இன்றும் கீழே வீதி சன்னதியில் தெற்கு கோபுர வாசப்படிலாம் அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் பெரியவாள், மகா பெரியவாள் என்று அழைக்கக்கூடிய 100 ஆண்டு வாழ்ந்த மகன், சதமானம் பவதின்னு வேதம் சொல்லுது. 100 வயது வாழ்ந்த அந்த பெருமானுடைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். அனுஷத்தில் அவதரித்த அந்த மகானை முன்னிட்டு அவர் ஒரு காலத்தில் பிடி அரிசி திட்டம்னு வச்சிருந்தார். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஒரு பிடி அரிசி எடுத்து வச்சுடணும். அதை ஒரு மாதம் ஆன உடனே கொடுக்கணும். கொடுத்து அது ஏழை எளியவர்களுக்கெல்லாம் அதை சாதமாக்கி சுவாமிக்கு பிரசாதமாக படைத்து அன்ன பிரசாதம் என்று அதை எல்லாருக்கும் கொடுக்கிறார்கள். இப்போ நாம் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பிடியரிசி திட்டத்திலேருந்து வரக்கூடிய அந்த பொருளை சர்க்கரை பொங்கல், புளியஞ்சாதம், வடை, வாழைப்பழம், கிட்டத்தட்ட ஒரு மினி கல்யாண சாப்பாடு மாதிரி தான் அப்படி அருமையாக செய்கிறார்கள். எல்லாரும் பெருமக்கள்லாம் பொதுமக்கள்லாம் நிறைய வாங்கி செல்கிறார்கள். அவர்களை எல்லாம் வரிசலாக நின்று வாங்கி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உலகத்தில் எத்தனையோ தானங்கள் இருக்குது, ஆனால் முக்கியமானது அன்னதானம் தான். ஏன்னு கேட்டிங்களா, அதுதான் போதும்னு சொல்ல முடியும். பணம் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கலாம். சாப்பாடுன்னா வயிறு ரொம்ப போச்சுன்னா போதும் போதும் அப்படின்னு சொல்லுவோம். அதனால்தான் அந்த காலத்தில் அன்ன சத்திரங்கள் 1000 கட்டல் அப்படின்னு நிறைய இடத்துல சாப்பாடு, பசி பிணி போக்கும் மருத்துவன் என்றெல்லாம் ஆபுத்திரனை பற்றி படிச்சிருக்கிறோம். அப்படியெல்லாம் பசியை என்று இல்லாத ஒரு நல்ல நிலை வேண்டும் என்ற ஒரு நிலையில் சுவாமிகள் பிடியரிசி திட்டத்தை வச்சார். அது தினம் நடக்கணும். நம்ம ஊரில் அது சாத்தியம் குறைவாக இருப்பதனால அவர் ஜென்ம நட்சத்திரத்தன்று பரீட்சித்து போன்றவர்கள் எல்லாம் சேர்ந்து இதை அற்புதமாக இன்ஜினியர் சுவாமிநாதன், பால் ராஜு, முத்து இவர்கள்லாம் சேர்ந்து தொண்டு செய்து சிறப்பாக செய்கிறார்கள். ஜனங்களும் வாரி வாரி தராங்க, ஜனங்களுக்கும் வாரி வாரி கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தித்திப்பானது சாதம் மட்டும் இல்லை, அருள் பிரசாதம். ஒவ்வொரு மாதமும் அனுஷ நட்சத்திரத்தில் ஒரு ஒரு இடத்துல நடக்கும். இன்றைய தினம் வேங்காந்தெருவில் இருக்கக்கூடிய பெரியபாளையத்து அம்மன் அந்த கோயிலில் இந்த வைபவம் நடைபெறுகிறது. அன்னம்பாலித்தல் வைபவம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை, என்னன்பாலிக்குமாறு கண்டின்புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியன் அப்பர் பாடியிருக்கார்.
அதனால மகேஸ்வர பூஜைன்னு ஒரு பூஜை, மாகேஸ்வர பூஜைன்னு ஒரு பூஜை. மகேஸ்வர பூஜைன்னா பகவானுக்கு மட்டும் சாப்பாடு போடுறது மகேஸ்வர பூஜை. இந்த மாதிரி ஏழை எளியவர்கள் அடியார்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறது இருக்கே, அதுக்கு மாகேஸ்வர பூஜைன்னு பேர். அதை விட உயர்ந்ததான். ஏழை எளியவர்களுக்கு உணவிடுதல் இறைவனுக்கு உணவிடுதலை விட சிறப்புடையதுன்னு மாகேஸ்வர பூஜைன்னு வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட மாகேஸ்வர பூஜை மாதிரி தான் இது நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு அன்னம்பாலிப்பு நடைபெறுகிறது. வயிறார சாப்பிட்டு இறைவனுடைய அருளை பெறுமாறும் அவரவர்களுடைய பசி ஆற்றுதல்னு பேர். பசி ஆற்றுதல்னு பேர். சாப்பிடுதல்ங்கிறது கூட அடுத்தது தான். வீட்டுக்கு வந்தால் தாக சாந்தி பண்ணிக்கிறீங்களான்னு ஒரு டம்ளர் தண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி பசி ஆறுதல் விழா என்றே இதை நாம் சொல்ல வேண்டும். அப்படி அருமையான ஒரு பிரசாதத்தை வாரி வாரி வழங்குகிறார்கள். பொதுமக்களே, பெரியோர்களே, அவைகளை எல்லாம் வாங்கி செல்லுமாறும் அதை கொஞ்சம் கூட வீணாக்கக்கூடாது என்பதை அன்போடு விண்ணப்பமாக தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன். இதை Maiya Bhoomi சேனலில் இன்னைக்கு பதிவு பண்ணுறாங்க. உங்கள் முகத்தெல்லாம் அதில் லேசாக அப்படியே காட்டலாம். அன்னம்பாலிப்பு முகத்தெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் காட்டலாம். அதனால் இது எல்லாம் throughout world it is going. அதனால் எல்லாரும் இதை பற்றி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க திருச்சிற்றம்பலம். அல்லார் கண்ட தண்டர்பிரான் அமுதால் பெற்ற படிக்காசு பல்லார் என்ற வளம்பெருக பரமன் அடியார் ஆனார்கள் எல்லாம் எய்தி உண்கவென இரண்டு பொழுதும் பறை நிகழ்த்தி சொல்லால் சாற்றி சோரிட்டார் துயர்கூர் வறுமை தொலைத்திட்டார். கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலிநாதனத்திடை வைத்தருச்சனை செய்தபின் உண்டினாலு விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் அண்டர் நாயகர் தொண்டர் இச்சையில் அமுது செய்ய அளித்துள்ளார். மண்ணில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடு மன்னலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாமெனில் உலகர் முன் வருகை என உரைப்பார். இப்ப நான் பாடின 4 பாட்டும் சாப்பாடு சாப்பிடும்போது பாட வேண்டிய பாட்டு, ஒவ்வொரு வீட்லையும் பாடணும் தினம். இது அப்பேற்பட்ட பாடல். பகவான் இந்த பாடலை பாடினா நிறைய நமக்கு சாப்பாடை கொடுப்பாராம். அதனால அன்னதாதா சுகீபவா, சாப்பாடு போட்டவர்கள் நலமா இருக்கணும், சாப்பிட்டவர்கள் நலமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாகேஸ்வர பூஜையில் பாடக்கூடிய பாடல்களை 4 பாடல்களை பாடினோம். எல்லாரும் வளமும் நலமும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று அன்பர்களை கேட்டுக்கொள்கிறோம். அம்பாள் எல்லாருக்கும் அனுகிரகம் பெற வேண்டும் என்று பெரிய பாளையத்து அம்மனை இந்த நேரத்திலே பிரார்த்திக்கிறோம். நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவ. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அம்பாளை பற்றி ஒரு பாட்டு.
தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளபரியாமனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. அன்னம்பாலிப்பு நடைபெறுகிறது. எல்லாரும் வந்து வாங்கி செல்லலாம் என்பதை பணிவோடும் அன்போடும் தெரிவிக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.